நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழக கட்சி தொடங்கப்பட்ட நிலையில் இன்று தேர்தல் ஆணைய அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டதையொட்டி சின்னமனூர் ஒன்றியம் ஓடைப்பட்டி பேரூராட்சியில் நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்கள் மத்தியில் கட்சி கொடியினை அறிமுகம் செய்து பட்டாசு வெடி வெடித்து இனிப்பு வழங்கி இனிவரும் காலங்களில் நலத்திட்ட உதவி செய்திட வேண்டுமென பொதுமக்கள் மத்தியில் தகவல் தெரிவித்தார். தேனி மாவட்ட செய்தியாளர் ராகவேந்திரா ராஜா அறிக்கை.
ஓடைப்பட்டி பேரூராட்சியில் தமிழக வெற்றி கழகம் அண்ணன் தளபதி விஜய் அவர்கள் தொடங்கியுள்ள கட்சியை எலெக்ஷன் கமிஷன் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளதால் இன்று ஓடைப்பட்டி சுற்று வட்டாரத்தில் வெடி வெடித்து இனிப்பு கொடுத்து பொதுமக்களுக்கு நன்றியை தெரிவித்து கொள்கிறோம். மீண்டும் இதே மாதிரி நலத்திட்ட உதவிகள் போன்றவற்றை ஓடைப்பட்டி பேரூராட்சி சார்பாக அனைத்து மக்களுக்கும் சென்றடையும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். என்றும் தளபதிக்காக, தளபதி வாழ்க!
தளபதி வாழ்க!
தளபதி
தளபதி வாழ்க! தளபதி!